ஆஸ்மாக்கு வந்து பயந்துட்டே நிறைய பேர் வந்து என்ன ஃப்ரூட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவாய்ட் பண்ண தேவை கிடையாது. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அந்த சாத்துக்குடி வந்து உண்மையாவே நம்ம லங்ஸை வந்து நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். சுவாசம் நல்லா முழு அளவுல எடுத்தா மட்டும்தான் உடம்பு ஃபுல்லா நம்மளுக்கு ரத்த ஓட்டம் சீரா போக ஆரம்பிக்கும். லங்ஸ் சுருங்கிருச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சிஓபிடி வந்து மூச்சு அடைப்பட்டு மூச்சு திணறல்னால நம்மளுக்கு மரணங்கள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு மூன்று டு ஆறு மாசம் நோயாளியினோட தன்மை பொறுத்து கரெக்டாக அந்த கால அளவுகள் மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்மா நோயை வந்து கியூர் பண்ணிடலாம். ஆஸ்மா அப்படின்னாவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. பேசிக்காக வந்து சாதாரணமாக ஒரு சாத்துக்குடி எடுத்துக்கிட்டா கூட எனக்கு வந்து சளி பிடிச்சிருது, எனக்கு உடனே வீசிங் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அந்த சாத்துக்குடி வந்து உண்மையாகவே நம்ம லங்ஸை வந்து நல்லா பலப்படுத்தி கொடுக்கும், நம்மளோட இம்யூ இம்யூனிட்டியை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் அப்படின்றது வந்து சாத்துக்குடி மட்டும்தான் நம்மளுக்கு பண்ணும். அதே மாதிரி நம்ம நிறைய பேர் பெட் ரிட்டனாக பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. முதல்லாம் முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாராவது படுக்கையில் இருக்காங்க, சளி பிடிச்சிருக்காங்க, பெட் ரிட்டனாக இருக்காங்க அப்படின்னா பார்க்க வரும்போது எல்லாருமே வந்து என்ன வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னா சாத்துக்குடி பழம் தான் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து நம்ம நுரையீரலை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும், நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி சுவாசம் வந்து நம்மளுக்கு நல்லா ஏற்பட ஆரம்பிச்சது அப்படின்னா தான் நம்ம சுவாசம் நல்லா முழு அளவில் எடுத்தா மட்டும்தான் உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு ரத்த ஓட்டம் சீராக போக ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் வழியாக தான் நம்மளுக்கு ஆக்சிஜனும் நம்மளுக்கு கேரி ஆகுது. அப்போது உடம்பு பார்ட்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டத்து மூலமாக தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் கேரி ஆகுறதுனால நம்மளுக்கு அனைத்து உறுப்புகளும் நம்மளுக்கு புத்துணர்ச்சி பெற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும். அப்போது இந்த ஆஸ்மாக்கு வந்து பயந்துட்டே நிறைய பேர் வந்து என்ன ஃப்ரூட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவாய்ட் பண்ண தேவை கிடையாது. இப்போ எங்கள் ஹெர்பல் மருத்துவமனையில் இந்த ஆஸ்மா அப்படிக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருக்கும். அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். இந்த கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் பண்ணுற மாதிரி வாதத்தை நல்லா குறைக்கிற மாதிரியான மருந்துகள் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு நல்லா மோஷன் நல்லா போயிருச்சு அப்படின்னாவே ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரூட்ஸையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதனால உங்களுக்கு எந்த இம்பேக்டும் ஆகாது, சளியும் பிடிக்காது. ஒரு மூன்று டு ஆறு மாதம் நோயாளியினோட தன்மை பொறுத்து கரெக்டாக அந்த கால அளவுகள் மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்மா நோயை வந்து க்யூர் பண்ணிடலாம். இன்ஹேலர் இல்லாமலும் நம்ம சரி பண்ணிடலாம். இதை இப்படியே விட்டீங்க அப்படின்னா எண்டு ஸ்டேஜில் ரொம்ப லங்ஸ் சுருங்கிருச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சிஓபிடி வந்து மூச்சு அடைப்பட்டு மூச்சு திணறல்னால நம்மளுக்கு மரணங்கள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆஸ்மா நோயை வந்து பூரணமாக நம்ம சரி பண்ணிடலாம். எங்களோட மருத்துவமனையில் இருபது வருஷமா முப்பது வருஷமா ஆஸ்மானால சஃபர் ஆகிட்டு இருந்தவங்க கூட எங்களோட மருந்துகளை சாப்பிட்டு இன்ன வரைக்கும் நல்லா இருக்காங்க, ஹெல்த்தியாகவும் இருக்காங்க.
திரும்ப வராமலும் இருக்காங்க. அதே மாரி எங்களுடைய மருந்துகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆஸ்மாக்கு ஒரு தடவ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, வாழ்நாள் முழுக்க திரும்ப வராது. அந்த அளவுக்கு நல்ல சிறந்த மூலிகை மருந்துகள் இருக்கு. நூறு சதவீதம் எந்த ஒரு பக்க விளைவும் உங்களுக்கு ஏற்படுத்தாது.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமல் இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா, இப்போ
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகும். எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன்.
தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, sinusitis, சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawahar.